சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக பாமக கூட்டணியில் இணைகிறது தவெக. தரமான கூட்டணி அமைக்கின்ற எடப்பாடி பழனிசாமி 2026 கண்டிப்பாக வெற்றி நிச்சயம், வெற்றி பெறுவது உறுதி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை வென்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நிறைய இடங்களை சொல்லிட்டு வர்றது. கிட்டத்தட்ட 200லேருந்து 210 சீட்டுக்களை வந்து வெல்வோம், எங்களுடைய கூட்டணி வெல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூட்டணியில மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு, மிகப்பெரிய கட்சி நம்ம கூட்டணிக்கு வர உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த கட்சி தவெக தான் கிட்டத்தட்ட உறுதியாக இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தவெக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஜகவுடன் கூட்டணி வகுத்திருக்கக்கூடிய எந்த கட்சியுடன் கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது வேற வழியே கிடையாமல் தவெக தற்பொழுது அதிமுகவுடன் கூட்டணிக்கு வர உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 2026 தேர்தலில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 234 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ளது. இதில் 140 சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவும் அதிமுக கட்சியும் வந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பாமகவுக்கு பார்த்தீங்கன்னா 22லேருந்து பார்த்தீங்கன்னா 18 சீட்டுக்களை வந்து கொடுக்க உள்ளதாக தற்பொழுது முடிவெடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து பாஜகவிற்கு 22 சீட்டுக்களும், தவெக கட்சிக்கு பார்த்தீங்கன்னா 30லேருந்து பார்த்தீங்கன்னா 32 சீட்டுகளும் ஒரு துணை முதலமைச்சர் பதவியும் வந்து கொடுப்பதாக வந்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான கட்சிகள் கூட்டணி கட்சிகள் வருவதற்கு அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சீட்டுக்களை வந்து பங்கிட்டு கொடுக்கணும். இந்த ஒரு சூழ்நிலை அதிமுகவிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா வந்து சீட்டு குறைவாக இருப்பதனால அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் வந்து சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஏற்கனவே வந்து தவெக வந்து பாஜகவுடன் கூட்டணி வகுத்திருக்கக்கூடிய கட்சிகளிடம் நாங்கள் கூட்டணி வகுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது, அதிமுகவுடன் கூட்டணி வகுப்பதுதான் ஒரே ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுக்கு வந்து இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது கூட்டணி வகுத்தால் மட்டும்தான் விஜய் அவர்களால் தப்பிக்க முடியும். இந்த கரூர் வழக்கிலும் சரி, இந்த ஜனநாயகம் படத்திலையும் வந்து தப்பிக்க முடியும். அதனால பார்த்தீங்கன்னா கூட்டணி வகுப்பதை தவிர வேற வழியே கிடையாது. இந்த தடவை முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமியை ஆக்கிவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் போய்விடுங்கள் அப்படின்னு சொன்னதாகவும் அதற்கு வந்து வேற வழியே கிடையாமல் விஜய் அவர்கள் ஒப்புக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கே பார்த்தீங்கன்னா கருப்பு உடையை போட்டு சென்று விட்டார் விஜய் அவர்கள். தற்பொழுது இதுக்கு ஒத்துட்டு இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்பும் குறைவாக தான் பார்க்கப்படுகிறது. அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.